அனைவருக்கும் வணக்கம் திருமா அன்பின் முகவரி அறிவின் சிகரம் பண்பின் இலக்கணம் பரிவில் தாய் திருமா அன்பின் முகவரி அறிவின் சிகரம் பண்பில் இலக்கணம் பரிவில் தாய் இனித்திடும் தமிழ் திருமா இனித்திடும் தமிழ் ஈர்த்திடும் காந்தம் உழைப்பில் தேனி உண்மையில் ஞானி பொறுமையில் பூமி திருமா பொறுமையில் பூமி புகழில் வானம் எளிமையின் வடிவம் ஈகையின் உச்சம் படைகளில் தலைவன் படைகள் என்றால் எந்த போர்க்களமான களமலர் அவர்கள் தலைவர்கள் படைகளில் தலைவன் படிப்பினில் அறிஞன் நடிகனில் மிடுக்கு நம்பிக்கை விளக்கு எளியோர்க்கு உடன்பிறப்பு ஏற்போர்க்கு எரி நெருப்பு ஆண்மையில் தீரன் அனைவருக்கும் தோழன் வலவரின் புகழை வலவரின் புகழை உரமுடன் உரைத்திடும் வண்டமிழ் சொற்கள் ஊர்வலம் கண்டு வண்டமிழ் சொற்களின் ஊர்வலம் நீளம் இந்த சொற்களின் ஊர்வலம் நீள கண்டு கண்டிதை கழித்த களம்புதிதோ களம்புதி அமைப்பு கண்டிதை கழித்த களம்புதிதோ தந்தது திருமாவிற்கு தமிழ்ப் தமிழ்ப் பேராளுமை விருது தமிழ்பேராள்மை விருதை பெறும் திருமாவை அமுத தமிழுத்து அனைவரும் வாழ்த்துவோம் நன்றி